ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் உங்கள் மொபைலை எங்கேயாவது போகும்பொழுது மிஸ் பண்ணிட்டீங்கன்னா, ஆக்சுவலாக இப்போ நீங்கள் வந்துட்டு வெளியே போயிட்டு இருக்கும்போது உங்கள் மொபைல் காணாமல் போயிடுச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஐயோ என்னோடய மொபைல் காணாமல் போயிடுச்சு, நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே, எப்படி நம்ம மொபைலை கண்டுபிடிக்கிறதுன்னு தெரியலையே அப்படிலாம் நீங்கள் யோசிப்பீங்க. ஒரு சில பேர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த மொபைல் காணாமல் போயிடுச்சுன்னு சொல்லிட்டு அழுதுடுவாங்க. ஒரு சில பேர் வந்துட்டு நம்ம போயிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் கேஸ் கொடுத்துக்கலாம், மொபைல் காணாமல் போயிடுச்சுன்னு சொல்லி அவங்கக்கிட்ட வந்துட்டு நம்ம மொபைல் ஐஎம்இ நம்பரு சில இன்ஃபர்மேஷனை கொடுத்தோம்னா அவங்க ரெக்கவர் பண்ணி கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் திங்க் பண்ணுவாங்க. ஆக்சுவலாக உங்கள் மொபைல் காணாமல் போகிறதுக்கு முன்னாடி சில செட்டிங்ஸை நீங்கள் சேஞ்ச் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா உங்கள் மொபைல் சப்போஸ் வேறு எங்கேயாவது மிஸ் பண்ணியிருந்தா சிம்பிளாக ஈஸியாக நம்ம ரெக்கவர் பண்ணிக்கலாம். பயப்பட தேவை வேண்டிய அவசியம் கிடையவே கிடையாதுங்க. நம்ம ஒரு புதுசாக ஒரு மொபைல் கொடுத்து வாங்குகிறோம், இருபதாயிரம் முப்பதாயிரம் நாற்பதாயிரம்ட்டுன்னு. ஆனால் அந்த மொபைலுக்குள்ளே என்னென்னவோ ஆப்லாம் இருக்கும். இந்த சொல்கிற ஒரு சில விஷயங்கள், ஒரு சில ஆப்பை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி வைக்கிறதால ஃப்யூச்சரில் எப்பயாவது உங்கள் மொபைல் மிஸ் பண்ணால் சீக்கிரமாக ரெக்கவர் பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னா, உங்கள் மொபைலை ஈஸியாக ரெக்கவர் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நீங்கள் தெரிஞ்சுக்க நம்ம யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரி, ஓகே, நம்ம உங்கள் மொபைலை ரெக்கவர் பண்ணுறதுக்கு முன்னாடி சில செட்டிங்ஸ் எல்லாம் நீங்கள் சேஞ்ச் பண்ணி வைக்கிறதால நம்ம வந்துட்டு சீக்கிரமாக ரெக்கவர் பண்ணலான்னு சொல்லி நிறையா முறை வந்துட்டு நான் சொல்லியிருப்பேன். இப்போ ஃபஸ்ட்டு மெத்தடாக வந்துட்டு ப்ளே ஸ்டோரை ஓப்பன் கொடுங்க. இதில் பார்த்தீங்கன்னா கூகுள் ஃபைண்ட் my device, இது கூகுள் அஃபிஷியலாகவே ப்ளே ஸ்டோரில் இந்த ஆப்பை வந்துட்டு டெவலப் பண்ணி விட்ருக்காங்க. இதை இன்ஸ்டால் கொடுத்துக்குங்க. இப்போ இதை இன்ஸ்டால் கொடுத்த உடனே ஓப்பன்ஸ் கொடுங்க. ஓப்பன் கொடுத்த உடனே அக்செப்ட்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் கேட்கும். அதை வந்துட்டு அக்செப்ட் கொடுத்துக்குங்க. கொடுத்தீங்கன்னா இப்போ வந்துட்டு பாருங்கள், இங்கே என்கிட்ட ரெண்டு ஃபோனு இருக்குது. ஆக்சுவலாக அந்த ரெண்டு ஃபோனும் ஷோ ஆகுது. ஆக்சுவலாக இன்னொரு விஷயமும் நான் உங்ககிட்ட சொல்லணும்னு நினைக்கிறேன். உங்கள் ஃபேமிலியில் நாலு பேர் இருப்பீங்க. நாலு பேர் கையிலையும் ஒரு மொபைலோ இல்லை ரெண்டு மொபைலோ இருக்கும். இந்த நாலு பேரும் தனித்தனி மெயில் ஐடி தான் யூஸ் பண்ணுவீங்க. ஆனால் காமனான ஒரு மெயில் ஐடியை ஓப்பன் பண்ணி இந்த நாலு பேரும் வேறு எதுக்குமே யூஸ் பண்ணாதீங்க. அந்த காமன் மெயில் ஐடி நீங்கள் உங்களோட மொபைலில் லாகின் பண்ணி வைங்க. உங்கள் ஃபேமிலியில் ஒரு நாலு பேர் இருக்கீங்களா, அந்த நாலு பேர் லாகின் பண்ணி வச்சுடுங்க. நீங்கள் பர்சனலாக யூஸ் பண்ணுற மெயிலில் காமனாக யூஸ் பண்ணிட்டு வாங்க. ஃப்யூச்சரில் எப்பயாவது சம்டைமில் உங்கள் மொபைல் இந்த நாலு பேரில் யாரோ ஒருத்தர் மிஸ் பண்ணிட்டாலோ நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் க தேவையில்லை. உடனே உங்களை நாலு பேரில் யார் நம்பர் உங்களுக்கு ஈஸியாக ஞாபகம் இருக்குதோ அவங்கக்கிட்ட கால் பண்ணுங்கள். கால் பண்ணி என்னோடய மொபைல் மிஸ் ஆகிடுச்சு, அந்த மொபைல் எங்கே இருக்குதுன்ட்டுன்னு ஃபைண்ட் my டிவைஸில் உடனே செக் பண்ணி பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். இல்லையா ப்ளே சவுண்டுன்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இங்கே நல்லா பாருங்கள், ப்ளே சவுண்டுன்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதை வந்துட்டு கிளிக் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட நீங்கள் சொல்லலாம். இதனால் உங்கள் ஃபேமிலி மெம்பர் மொபைல்ஸை சேஃபாக வச்சுருக்கிறதுக்கும் ப்ளஸ் காணாமல் போயிடுச்சுன்னா சீக்கிரமான முறையில் ரெக்கவர் பண்ணுறதுக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபைண்ட் my device அந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ண சொல்லிட்டேன். இப்போ உங்களோட மொபைல் டீட்டெயிலில் லாகின் கொடுக்க சொல்லியிருந்தேன். நீங்கள் ப்ளே ஸ்டோரோ ஜிமெயில் ஐடியோ உங்கள் மொபைலில் ஆல்ரெடி லாகின் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா டேரெக்டாக ஆக்சஸ்க்குள்ளே போயிடும். அதால் நீங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எந்த விதமான லாகின் பாஸ்வேர்டு இது போடணும்னு அவசியம் கிடையாது. இப்போ ஆக்சஸ்க்குள்ளே வந்துடுச்சு. ஒரு மே ஒரே ஒரு மெயில் ஐடியை நான் காமனாக ரெண்டு மொபைலுக்கும் யூஸ் பண்ணுறேன். அதால் தான் என்னோடய ரெண்டு மொபைல் டீட்டெயிலும் காமிக்குது. இது ஒரு மெத்தடு. இதையும் உங்கள் மொபைலில் லாகின் பண்ணி வைங்க. பெரிய விஷயம் பண்ண போகிறது கிடையாது. ஏகபோக விஷயத்தை வந்துட்டு மொபைலில் இன்ஸ்டால் பண்ணி வைக்கிறீங்க ஆப்புங்களை. இந்த ஒரு ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி வச்சுருங்க. இப்போ நான் வெளியே வந்துட்டேன். அடுத்த பண்ண வேண்டிய விஷயமே நீங்கள் உங்களோட லொக்கேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். லொக்கேஷன் காமனாகவே ஆனில் தான் இருக்கும். ஆனால் ஒரு சில பேர் பேட்ரி சேவ் பண்ணுறதுக்காக, பேட்டரியோட லைஃப்பை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக லொக்கேஷன்ற ஆப்ஷனை ஆஃப் பண்ணி வச்சுடுவீங்க. இதனால் கூகுள் பே, ஃபோன்பே, பேடிஎம் இதை யூஸ் பண்ண முடியாது. சப்போஸ் எங்கேயாவது மொபைலை நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்கப்பா, இப்போ கடைசியாக ஒரு இடம் வரைக்கும் ஷார்ட்ஸோ வீடியோஸோ ஏதோ பார்த்துட்டே போகிறீங்க, எங்கேயோ நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்க. ஆனால் உங்கள் லொக்கேஷன் ஆனில் இருந்துச்சுன்னா எக்ஸாக்டாக டக்குன்னு உங்களோட மொபைல் தொலைஞ்ச லொக்கேஷனை கண்டுபிடிச்சிக்க முடியும். இந்த பேட்ரி சேவ்னு சொல்லிட்டு இந்த லொக்கேஷனை தயவு செய்து ஆஃப் பண்ணவே பண்ணாதீங்க. இதனால் மொபைல் மிஸ் ஆகிடுச்சுன்னா இந்த ஒரு சில ஆப்ஷனால் கூட உங்கள் மொபைலை ரெக்கவர் பண்ண முடியாத அளவுக்கு போயிடும். மிஸ் ஆகிடுச்சுன்னா இந்த லொக்கேஷன் உங்களோட மொபைலில் கண்டிப்பாக எப்போவுமே ஆனில் இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. இதனால் ஒன்றையும் பேட்ரியோட பர்சன்டேஜ் குறையதுக்கான அதிகபட்ச வாய்ப்பு கிடையாது. மற்றவங்க சொல்கிறான்னு சொல்லி மட்டும் செஞ்சிடாதீங்க. அடுத்தது மொபைல்லே இன்பில்டாக நான் ஒரு செட்டிங்ஸை கொடுத்துருக்காங்க. இந்த செட்டிங்ஸை எப்போவுமே சரி தயவு செய்து ஆன் பண்ணி வச்சுடுங்க. செட்டிங்ஸ்ன்ற ஆப்ஷனை கிளிக் கொடுங்க. இதில் சர்ச் பாரில் ஃபைன் அப்படின்னு சொல்லி சர்ச் கொடுத்தீங்கன்னா ஃபைண்ட் my device இதை நீங்கள் கிளிக் கொடுங்க. ஆக்சுவலாக ஒரு சில பேர் இந்த செட்டிங்ஸையும் ஆஃப் பண்ணி வச்சுடுவீங்க. காரணம் என்னன்னா, இதனால் உங்களோட மொபைல் சார்ஜஸ்க்காக ஒரு சில பேர் இதெல்லாம் வந்துட்டு பண்ணிடுவீங்க. இல்லை ஒரு சில பேருக்கு டிஃபால்ட்டாகவே ஆஃபில் தான் இருக்கும், ஆன் ஆகாது. ஆனால் இந்த ஆப்ஷனை நீங்கள் ஆன் பண்ணி வைக்கிறதால உங்களோட மொபைல் காணாமல் போனாலும் நம்மளால் சீக்கிரமாக ரெக்கவர் பண்ண முடியும். இப்போ நான் ஆன் பண்ணிட்டேன். ஃபைண்ட் my device ஆப்புன்னு இருக்குது. அதில் நான் கிளிக் கொடுத்தா என்ன காமிக்குதுன்னு பார்ப்போம். டேரெக்டாக உடஞ்சிச்சிங்களா? கீழே இந்த மெயில் ஐடியில் எந்தெந்த மொபைல்லாம் கனெக்ட் ஆகிருக்கோ அதெல்லாம் டீட்டெயிலாக ஷோ ஆகும். மேபி வேறு யாராவது மொபைல் காணாமல் போயிடுச்சுனாலும் உங்கள் ஃபேமிலியில் நாலு பேர் சொன்னல அந்த மெத்தடில் காணாமல் போனாலும் நீங்கள் இதை ஃபாலோ பண்ணி சீக்கிரமாக எங்கே இருக்குன்னு சொல்லி கண்டுபிடிச்சிடலாம். கீழே ஃபைண்ட் my device web அதை நம்ம கிளிக் கொடுத்தோன்னா என்ன காமிக்குதுன்னு பார்ப்போம். இங்கே நல்லா பாருங்கள். ஆப் மூலிமா நம்ம செக் பண்ணிக்கலாம். அப்படியே என்கிட்ட என்னென்ன மொபைல்ஸ்லாம் இருக்கோ இந்த மெயில் ஐடியில் ஃபுல் டீட்டெயிலும் காமிக்குது. உங்களுக்கு எதனா ஒரு மொபைல் வேணும்னாலும் உடனே நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். அடுத்த ஒரே ஒரு விஷயம் மட்டும் செக் பண்ணிக்கிங்க. எப்பவுமே யூசர் கூகுள் அக்கௌண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதை கிளிக் கொடுங்க. அதை கிளிக் கொடுத்தீங்கன்னா கூகுள்னு இருக்கும், அதை கிளிக் கொடுங்க. அதாவது காமனான மெயில் ஐடி இதில் இருக்கான்னு மட்டும் செக் பண்ணிக்கிங்க. இல்லைன்னா லாகிங் பண்ணிவிடுங்க. இல் அதை லா இந்த இடத்துல நீங்கள் லாகிங் ஆகியிருந்தால் மட்டும்தான் உங்களோட மெ மெயில் ஐடியில் இந்த இன்ஃபர்மேஷன்லாம் ஸ்டோர் ஆகும். அப்போ தான் நம்மளால் ரெக்கவர் பண்ண முடியும். இந்த வீடியோவில் எனக்கு தெரிஞ்ச சில இன்ஃபர்மேஷனை கொஞ்சம் லென்த்தாக நான் வந்துட்டு டீட்டெயிலாகவும் ஷேர் பண்ணியிருக்கேன். ஆக்சுவலாக வந்துட்டு நிறையா பேர் இந்த செட்டிங்ஸ்லாம் ஃபாலோ பண்ணாமல் ஒரு மொபைலை வாங்குறாங்க, அதை வச்சு யூஸ் பண்ணுறாங்க. அதனால் ஒரு பிரயோஜனமும் கிடையாது. மொபைல் மிஸ் ஆகிடுச்சுன்னா நாமந்தான். அதுக்காக இந்த செட்டிங்ஸ்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களோட மொபைல் எங்கேயாவது மிஸ் பண்ணாலும் சீக்கிரமாக ரெக்கவர் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான ஆப்ஷன்ஸை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் மட்டும் தயவு செய்து தெரிஞ்சிக்க கூடாது. மற்றவங்களும் உங்களோட நண்பர், உங்களோட ஃபேமிலி சர்க்கிள் எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். இந்த ஒரு விஷயம் முக்கியமானது. அதால் இந்த வீடியோவை பார்த்துட்டு அப்படியே வாட்ஸ்அப்பில், ஃபேஸ்புக்கில், இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணிவிடுங்க. வேறு எதுவும் பண்ண தேவையில்ல. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. Thank you.